ஏன்னா மனிதர்கள் எப்போதுமே இன்னொரு துணை தேவை என்ற எண்ணம் உடையவர்கள். நான் வந்து கோயம்புத்தூர்ல ஒரு முதியோர் இல்லம் போய் பார்த்துட்டு வந்தேன். எதுக்கு நாளைக்கு போனா நம்ம தங்கலாங்கிற ஐடியால தான் போய் பார்த்துட்டு வந்தேன். ஏன்னா நாமெல்லாம் புள்ள வீட்டுல தங்குறது மாதிரி பிள்ளைகளுக்கு தலைவலி வேற உலகத்துல வேற எதுவும் இருக்க முடியாது. நம்ம பிள்ளைகளை நல்ல பிள்ளைகள் இல்லைன்னு சொல்ல முடியாது. நாமெல்லாம் நல்ல அப்பா அம்மா இல்லை. நான் ரொம்ப கிளியரா இருக்கிறேன். நான் படுத்துற பாட்டுக்கு என்னுடைய பிள்ளைகளாலெல்லாம் என்னை வச்சுக்க முடியாது. சரி போய் பார்த்துட்டு வருவோமேன்னு கோயம்புத்தூர்ல ஒரு ஓல்டேஜ் ஹோம் போய் பார்த்துட்டு வந்தேன். நான் ஒரு நாலு நாள் தங்கியும் பார்த்தேன். இருக்கு எனக்கு வயசு அறுபது ஆச்சு. அதனால இனிமே நம்ம இப்போ ஃபியூச்சருக்கு வேண்டிய பிளான் பண்ணணுமேன்ற ஐடியால போய் ஒரு நாலு நாள் தங்கி பார்த்துட்டு வந்தேன். அங்க ஒரு நியூஸ் நான் கேட்டது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. வீட்டுல இருந்து வரும்போது கம்பை ஊனிட்டு வந்தவங்க, நடக்க முடியாம வந்தவங்க, மூட்டு வழி முழங்கால் வழியோடெல்லாம் வந்தவங்க தெம்பா இருக்காங்க, தெம்பா இருக்காங்க, சந்தோஷமா இருக்காங்க, ஆரோக்கியமா இருக்கிறாங்க. பிபி கம்மியா இருக்கு, சுகர் கம்மியா இருக்கு, எல்லாம் ரெக்கார்ட் பேசுது. பிபி கம்மியா இருக்கு, சுகர் கம்மியா இருக்கு. என்னடான்னா வீட்டுல இவங்க புலம்பல கேட்கறதுக்கு ஒரு ஆள் கூட இல்லை. அங்க ஒன்னோட ஒண்ணு புலம்பிக்கிட்டு அப்படியே அவுட் ஆறதால எல்லாம் ஹாப்பியா இருக்கு. உனக்கு எவ்வளவு பிபி, எனக்கு இவ்வளவு, சக்கரை எவ்வளவு சக்கரை, அதுக்கெல்லாம் இப்ப மாத்திரை இருக்கு, அதை பத்தி ஏன் கவலைப்படுற அப்படியே பேசிக்கிட்டு ரெண்டு மாதிரி நடந்து போகுது இல்ல. பாருங்க, நம்ம துக்கத்தை சொல்லிக்கிறதுக்கு ஆள் இல்லைங்கிற போது வர்ற வேதனை இருக்கு, அது நோயை விட கொடுமையானது.